அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு ராசி. நெருப்பு ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்த்த போகிறது? மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. இதில் தனுசு ராசிக்கு மனக்குழப்பம், பயமும் நிறைய விரயங்களையும் விரயங்களையும், அதே சமயம் சிம்ம ராசிக்கு அம்மா அப்பா ஸ்தானம் கொஞ்சம் பாதிச்சுட்டு இருக்கு. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விராக்தி தன்மையில் இருக்குது. வீடு, வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கால் பாதம் வலி, மூணு ராசியுமே பொதுவாக வந்து காமனாக கால் பாதம் வலி சம்பந்தமான விஷயங்களை கொடுத்துட்ருக்கு. இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் பண விஷயத்தில், முடிவு எடுக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவசர அவசரமாக ஒரு முடிவு எடுக்க வச்சிடும். அது வந்து பண விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ரிஸ்க் எடுக்காமல் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. எதுவும் கடன் வாங்கி கொடுப்பதோ, ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்களை செய்வதோ போன்ற செயல்களை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டு நீண்ட நாட்களுக்கு உங்களை கொண்டு போயிட்டே இருக்கும். இதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த செவ்வாய் வக்கரமாகி நீசமாகி கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்கிறதுனால இது வந்து தொடர்ந்து சில வலி வேதனைகளை கொடுக்குதுனாலும் அதை சரி பண்ணுறதுக்கு பரிகாரங்கள் இருக்குது. உங்களுடைய மனசு பலமாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த உலகத்தில் எதை நினைச்சாலும் நீங்கள் சாதித்து விட முடியும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நெருப்பு ராசியை பொறுத்தவரை கோவப்படாமல் இருந்தாலே வெற்றி பெற்று விடுவார்கள். ஏன்னா நெருப்புன்ற தீ, அவசரம், கோபம், இந்த மாதிரியான மனநிலையை அதிகப்படியாக கொடுக்க கொடுக்க தொடர்ச்சியாக ஏமாற்றங்கள், வலிகள், வேதனைகள், எதிர்மறை மனிதர்களிடையே மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும். இந்த எதிர்மறையான மனிதர்கள், எதிர்மறையான விஷயங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது முழுக்க முழுக்க உங்களுக்கு பாசிட்டிவிட்டி, உயர்வான வாழ்க்கை, உயர்வான நிலைகள், நல்ல மாற்றங்கள் இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம், பூனை நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க. கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுங்க. மரம் செடி கொடிகளுக்கு சர்க்கரை கலந்த பச்சரிசி போடுங்க. செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு நாலில் இருக்கிறார். நாலாம் இடம் அப்படின்றது வீடு, வாகனம், சொத்து ஸ்தானம், அம்மா ஸ்தானம். அவங்கள நல்லா பார்த்துக்குங்க. மூணு ராசிக்குமே பொதுவாக, இது மேஷ ராசிக்கு மட்டும் இல்லை, நான் மூணு ராசிக்குமே பொதுவாக. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் இருக்கிற இடம் நாலாம் இடம். அங்கே நாலாம் இடம் தான் வலுவிழக்கும். வலுவிழக்கும் போது அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். பேசுவதில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்வதில் கவனமாக இருக்க வேண்டும். எங்கேயாவது நீங்கள் போகிறீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஒரு ஒரு இடத்துல வாக்குறுதியை கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் கவனமாக இருக்கணும். வாக்குறுதி வந்து ரொம்ப பெரிய பெரிய வாக்குறுதியை கொடுத்துடாதீங்க. நான் படிக்க வைக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் உனக்கு பணம் கொடுக்குறேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், என் பொறுப்பு அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தையை நீங்கள் உபயோகப்படுத்தப்படுத்த நீ தான் நீ சொன்னியே அப்படின்னு அவர் அவங்க மேலே திருப்பி விடுறதுக்கான சான்சஸ் அதிகம் உண்டு. இங்கே இப்போ நடந்துகிட்ருக்கிற நிகழ்வுகள், உங்களை சுற்றி நடந்துகிட்ருக்கிற நிகழ்வுகள், இது எல்லாமே டெம்பரவரி தான், நிரந்தரம் என்பது இல்லை. அப்போ கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறோன்னா இது கடைசி வரைக்கும் இருக்காது. இது எல்லாமே சரியாக வர்றதுக்கான காலமும் நேரமும் உங்களுக்கு இறைவன் கை கொடுக்க போகிறார். அதற்குரிய வாய்ப்பை வழங்கப் போகிறார். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோக வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு இறைவன் உங்களுக்கு எல்லா கதவுகளையும் திறக்கப் போகிறார். ஆனால் நீங்கள் நிதானமாக இருந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷத்தை பெறுவீர்கள். இப்போ செவ்வாயுடைய நிலையை மட்டும் ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, சொல்கிறேன். ஜாதகம் பார்க்கணுன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பார்த்து சொல்கிறேன். முக்கியமாக செவ்வாய் பலவீனப்பட்டு இருக்கிறார் அப்படின்றதுனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. டக்கு டக்குன்னு வார்த்தைகளையும் விட வைக்கும், வார்த்தைகளை விட வச்சு பேச வச்சிரும். அப்புறம் வந்து நம்ம ஏன் இப்படி பேசணும் அப்படின்னு நினச்சி வருத்தப்படுவீங்க, பயப்படுவீங்க. அதையும் ஞாபகம் வச்சுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.